ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்களா? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி பார்க்க போகிற விலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்தியாக சூப்பராக நம்ம கொலு பார்க்க போகிறோம். கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம சாந்தனம்மன் கோவில், புதுக்கோட்டை. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்போவுமே வருஷம் ஏதாச்சும் நான் சாமி பொம்மை ஏதாச்சும் வாங்கி வைப்பேன். போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்கி வச்சேன், வீடு வாங்கணுன்ட்டு. ஸோ இந்த வருஷம் நம்ம பிள்ளையார் நம்ம வாங்கி வைக்கலான்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டே இருந்தேன். ஸோ பொம்மைனாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அழகழகாக க்யூட்டாக, ஆனால் என்ன கொஞ்சம் விலை தான் ஜாஸ்தி. எல்லாமே two fifty, two eighty, two seventy, one seventy, one eighty. So அப்படின்னு பார்க்குறப்போ சரி நம்மளோட பட்ஜெட் ஒன் டுவெண்ட்டி ஹண்ட்ரட் அதுக்குள்ளே பார்க்கலான்ட்டு பார்த்தா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி அழகாக ஒரு பிள்ளையார் இருந்தார். ஒன் டென் ருபீஸில் நான் ஒன்று எடுத்தேன். அழகாக பிங்க் கலரில் இருந்துச்சு. ஸோ தேடிட்டு நம்ம வாங்கியாச்சு. ஸோ அந்த கொலு பொம்மை தான் நான் காமிக்கிறேன். இந்த பிள்ளையார் தான் நான் வாங்கினேன். இது க்யூட்டாக அழகாக இருந்தது.
ரீசனபிள் பிரைஸ்க்கு நல்லா இருக்கு.
ஸோ இதை வந்து ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் போட்டுக்கிட்டாங்க.
இந்த மாதிரினா ஓகே.
ஸோ வாங்கிட்டு பேக் பண்ணிட்டு சரி நம்ம போயிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
அது நூத்தி எழுபது. இந்த மாதிரினா ஓகே, அழகா இருக்கு.
அது முந்நூற்றி இருபது ரூபா
தேஜு,
அது பச்சை கலரில் இருக்கு பாருங்க, நூறுரூவா பாருங்க, இரநூத்தி இருபது ரூபா.
இது ரெண்டுல எது எடுத்துக்கலாம் தேஜு?
ஸோ பூவெல்லாம் வாங்கிட்டு உள்ளே போயிடலாம்.
இப்படி சாமி சிலையா கீழே விட்டுறா தேஜு சாமி.
ஸோ சிவன் கோயிலுக்கு உள்ளே போயிடலாம், சந்தானம்மன் கோயில்னு சொல்லிட்டு போயாச்சு. ஸோ போயிட்டு நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ ஓம் சிவனே போற்றி, சிவனே போற்றி. ஸோ அங்கேயும் கொலு வச்சுருந்தாங்க. ஸோ அழகாக எப்போவுமே வைப்பாங்க. வருஷம் வருஷம் நான் போயிடுவேன். ஸோ ரெண்டு கோயிலையும் அரியநாச்சி அம்மன் கோயில் பக்கத்து சந்தனம்மன் கோயிலில் வைப்பாங்க.
எப்படி இருக்கு கொலு சாமி?
ஸோ அழகாக பார்த்துட்டு ஒவ்வொரு சாமியாக சரஸ்வதி, பிள்ளையார், லக்ஷ்மி, முருகன், ஸோ எல்லா சாமியும் கும்பிட்டு மனசு திருப்தியாக அலங்காரமும் பண்ணி வச்சுருந்தாங்க.
வச்சிருக்கான்.
அழகாக இருந்தது. சோமநாதீஸ்வரர். ஸோ நல்லா சாமி கும்பிட்டாச்சு. கடவுளை எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். எல்லோரும் நம்மளை நம்பி கமெண்ட் பண்ணுற எல்லா பார்க்குற வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் எல்லாம் நினச்சது நடக்கணும்னு நான் மனசால வேண்டிக்கிறேன்.
விழுந்து கும்பிடு.
இது அரியநாச்சி அம்மன் கோயில் அந்த பேக் சைடு. ஸோ சூப்பராக எந்த போன வருஷத்தோட இந்த வருஷம் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. என்ட்ரன்ஸே அழகாக இருந்தது. ஸோ ஒரு கலை நிகழ்ச்சி டெய்லி போயிட்டே இருக்கும். நிறைய குழந்தைங்க இன்ட்ரெஸ்டோடு வந்து டான்ஸ் பண்ணி, அதாவது அம்மனோட முன்னாடி நம்ம நடனம் ஆடுறதே எவ்வளோ பெரிய சந்தோஷம். அது நல்ல ஒரு ஆசீர்வாதம்னு சொல்லலாம் நம்மளுக்கு. கண்டிப்பாக வந்து பார்க்கவே சூப்பராக இருக்கும். இந்த ட்ரிப் முன்னாடி வந்துட்டோம் நாங்கள் ஒரு செவன் தேர்ட்டி. ஏன்னா டூர், நம்ம டூர் ட்ரிப் போன அந்த அன்னைக்கு நான் சாயந்தரம் தான் நான் போயே ஆகணும்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்புனேன். அம்மாவும் ஊருக்கு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் அம்மாவை கூட்டிகிட்டு கொலு பார்க்க கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே அவ்வளோ பொம்மை, ரொம்ப என்ன சொல்கிறதுனா ரொம்ப வருஷமாக வச்சுருப்பாங்களா, அவ்வளோ அடுக்கி அழகாக அந்த வருஷ கணக்காக பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், உண்மையாகவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் இந்த நடனம்.
ஸோ கஷ்டப்பட்டு உள்ளே வந்து அவ்வளோ கூட்டம். உள்ளே போ அதை முடிச்சதுக்கப்புறம் இன்னும் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ அரியநாச்சியம்மன் தாயே எல்லோரும் நல்லா இருக்கணும், நாகாத்தம்மா, எனக்கு அப்படியே கூஸ் பம்ப் ஆயிரும் ஒவ்வொரு சாமி கும்பிட்றப்போ. ஸோ முடிச்சாச்சு. ஸோ முடிச்சுட்டு வர வழியில் அம்மாவுக்கு பசிக்குதுன்ட்டாங்க ஒம்பது மணி. Because sugar patient அவங்க, சுகரு. ஸோ அதனால் அவங்க டேப்லெட் போடணுங்கிறதுக்காக சீக்கிரம்ட்டு. ஸோ பூரி எப்போவுமே நானாஸ் கடையில் இதுதான் ஃபேமஸ் இங்கே. ஸோ போலியும் பூரியும் வாங்கி கொடுத்து திருப்தியாக, because அம்மா நாளைக்கு ஊருக்கு போகணுன்னாங்க. ஸோ ஜாலியாக சாப்பிட்டுட்டு ஃபன் பண்ணிவிட்டு ஜாலியாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஏன்னா because இது டூ ட்ரிப் டேன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி டூ ட்ரிப் டே. ஸோ நம்ம அன்றைக்கி நல்லா பண்ணியாச்சு, போயாச்சு சூப்பராக. கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாய்.